பாபநாசம் அருகே ரயில் மோதியதில் 14 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்தன. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை பகுதியைச் சேர்ந்தவர் பேச்சியம்மாள். கூலி வேலை செய்து வரும் இவர் சொந்தமாக ஆடுகளை வளர்த்து வருகின்றார். இந்நிலையில் இன்று மாலை இவரது ஆடுகள் உத்தானி ரயில்கேட் ரயில்வே தண்டவாளத்தில் சென்று கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இதனிடையே அந்த தடத்தில் வந்த ரயில் எதிர்பாராத விதமாக ஆடுகள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் சுமார் 14 ஆடுகள் உயிரிழந்தன. உயிரிழந்த ஆடுகளின் மதிப்பு ரூபாய் 1.5 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகின்றது. இது குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.
இதுமாரி நாங்கள் ஒரு 20 ஆடு வச்சு வளர்த்துட்டு இருந்தோம். அந்த ஆடு வந்து மேய்கிறதுக்காக போயிருந்துருக்குது உத்தானி கேட்டுக்கிட்ட. அங்கே ரயில்வே கட்டில் வந்து எல்லா ஆடும் செத்து கிடந்துச்சு. அதை எடுத்து வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஏதாச்சும் நிவாரணம் எங்களுக்கு கொடுக்கணும் அரசு.
ஒவ்வொரு ஆடும் எவ்வளோம்மா விலை போகும்?
10,000 போகும். ஆடு போனது எங்களுக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஆடு போகிற மாதிரி எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து அரசு வந்து ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு நன்கொடை எங்களுக்கு செய்யணும். ஒரு ஆடு வந்து 10,000 நாங்கள் வாங்கியிருக்கோம்.